ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பஞ்சஸ்தல கோவிலில் ரெண்டாவதா கரிவலம் சிவன் கோவிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோவிலோட பேரு ஒப்பனையம்மாள் சமேத பால்வண்ணநாதர் கோவில்.
இது தென் தமிழ்நாட்டுல இருக்கிற பஞ்சஸ்தல கோவில்கள்ல அக்னி தலம். சரி வாங்க போலாம்.
இந்த கோவிலில் ஆவணி தவசு, பங்குனி திருவிழா, சிவராத்திரிலாம் நடக்கும். சிவராத்திரி அப்போ இங்கே ரெண்டாவதாக வரணும். இந்த கோவில் திருவண்ணாமலை கோவிலுக்கு நிகரானது. இந்த கோவிலையும் ஆயிரம் வருஷம் பழமையான கோவில் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கோவில் சங்கரன் கோவிலிருந்து ராஜபாளையம் போகிற வழியில் இருக்குது. நீங்களும் ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்டு போங்க.
கைஸ், இங்கே வந்து சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து இங்கே சிவராத்திரி அன்னைக்கு வரேன். தார்காபுரம் போகிறேன், அங்கே மீட் பண்ணலாம். பாய்.